ஸோ கைஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை பார்த்தோம்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை வந்து இப்படி வரும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இதை பற்றின சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி பார்த்தோம்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் கழகத்தில் கொள் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்து நமது உரையில் கழகத் தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். கழகத் தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. இச்சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான முதன்மை சக்தியாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஏகோபித்த வரவேற்பையும் ஆதரவையும் பெற்று மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்புச் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்கிற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய்ச் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்பதை இத்தகைய பொய்யான செய்திகளை உள்நோக்கத்தோடு பரப்புபவர்களுக்கு நினைவூட்டுகிறேன். தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பாதை முழுக்க முழுக்க தமிழக மக்களின் நலனுக்கானது. வெற்றி கொள்கை திருவிழாவில் கழகத் தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களின் பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே மக்களை குழப்பும் நோக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கழகத் தலைவர் அவர்களின் ஒப்புதல் பெற்று இச்செய்தி குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து தளபதி கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணி இதை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து மாநாடு நடந்து முடிஞ்சதுலேருந்தே ஆரம்பித்த ஒரு கேள்வி தான். திமுக விஜய் விமர்சனம் பண்ணார், அதுக்கப்புறமா பிஜேபி விமர்சனம் பண்ணார், ஏன் அதிமுக விமர்சனம் பண்ணல, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணல அப்படின்னு நம்மளே அதுக்கு பல வீடியோஸ் போட்டோம். ஸோ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவையும் அதே மாதிரி பிஜேபி தான் வந்து இப்போ குற்றம் சாட்ட முடியும். அவங்க தான் நம்மளோட எதிரிகள். இவங்க பார்த்தோம்னா எதிரி கட்சிகள். ப்ளஸ் பார்த்தோம்னா விஜய் மாதிரியே வந்து அடுத்த ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு விஜய் மாதிரியே பார்த்தோம்னா இருக்கிற கட்சிகள் தான் இது. அதனால் இதை வந்து இப்போதைக்கு விமர்சிக்கிறது சரியாக இருக்காது. ப்ளஸ் அதிமுக வந்து ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் தளபதி விமர்சிச்சிருப்பார். ஆட்சியில் இருக்கிற கட்சி தான் விமர்சிக்கணுமே தவிர இல்லாத கட்சியை விமர்சிக்கக்கூடாது அப்படின்றக்காக தளபதி கடந்து போயிட்டார். ப்ளஸ் இப்போ வந்து அதிமுக திமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகள் இருக்கிற ஊழல் பட்டியல் எடுக்க சொல்லியிருக்காரு. அதுலேயே பார்த்தோம்னா அதிமுகவும் ஒரு போடு போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். அதிமுகவோட ஊழல் பட்டியல் எடுத்தால் என்ன அர்த்தம், அவங்களையும் பார்த்தோம்னா எதுக்கு போகிறதா தான் அர்த்தம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ இது கூட பார்த்தோம்னா புரிஞ்சுக்க தெரியாத சில பேர் அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்மளும் முன்னாடியே பார்த்துருந்தோம். இப்போ தலைமையே சொல்லிட்டாங்க அதிமுக கூட கூட்டணியெல்லாம் கிடையாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தவறான செய்தியை பரப்பாதீங்க அப்படின்னு தான் பார்த்தோம்னா ஒரு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்தோம்னா நிறைய பேர் நீ ஃபாலோ பண்ண போகிறாங்களா இல்லை வந்து மறுபடியும் ஏதாவது பொய்யான கருத்துக்களை வீசி பேச போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல.
இப்போது சோசியல் மீடியாஸில் நிறைய பேர் பார்த்தோம்னா தளபதிக்கு அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதுவும் பார்த்தோம்னா இதில் வந்து கண்டிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது, பேசி தான் தீருவாங்க. பட் இப்போதைக்கு ஒரு தெளிவான விளக்கம்னா அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. ஸோ மக்களோட பெரும்பான்மை வாக்குகள் தான் வாங்கணும் அப்படின்னு தான் மக்கள் கூட கூட்டணி அப்படின்றது விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தோம்னா நிலைப்பாடு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அரசியல் களத்தில் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் news நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.